வணக்கம். நம்ம தோட்டத்தில் ஐந்தடுக்கு விவசாயத்தில் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. மச்சே பந்தோபஸ்து போனாங்க. நான் வாரன்ட்டு ஊரில் போய் இறங்கிட்டுனுங்க. மச்சே கிளம்பிட்டாங்க. அதுக்கு முன்னாடி புண்ணாக்கு ஊற வச்சுட்டு போகிற, அதை போய் வளச்சுழலாக 20 சுற்று சுற்றி விட்டுருன்னு சொன்னாங்க. ஓகேன்னு சொல்லிட்டேன். நம்ம தோட்டத்தை ஐந்தடுக்கு விவசாயம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, தென்னை மரம், வாழை, பப்பாளி, கிளாரிசீடியா, மகோகனி வச்சுருக்குறோங்க. அதில் கிளாரிசீடியாவில் மிளகு கொடி விட்டு படர விட்டுக்கலாம்னு வைங்களேன். ஒவ்வொருத்தர் 6 அடுக்கு 5 அடுக்குன்னு வச்சுருப்பாங்க, 7 அடுக்கு வைக்கிறாங்க. அப்புறம் வேலியில் இருக்கிற ஓஞ்ச மரம், வேப்ப மரத்தை எல்லாம் ஒன்றும் பண்ணுறது இல்லைங்க, அப்படியே விட்டுருவோம். இதுக்கு வந்து இந்த புண்ணாக்கு கரைசல் எப்படி தயார் பண்ணுறோம் அப்படின்னா, அது கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, கொட்டமுத்து புண்ணாக்கு மூணையுமே சம அளவில் எடுத்துங்க. ஒரு பெரிய ட்ரம்மில் போட்டு ஒரு முக்கால் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சிரோணுங்க. அது 7 நாளைக்கு ஊறோணும். டெய்லியும் போய் ஒரு 20 சுற்று வளச்சொல்லாக சுற்றி விடுவோன்னு வைங்களேன். 2 நாளாக நான் இருந்து சுற்றி விட்டு வந்துட்டேன். அப்புறம் மாமனால் ஆகிறது இல்லைங்க. தோட்டத்துக்கு வார வேலைக்கு வாரையில் போய் சுற்றி விட்டு வந்துடுவாங்கன்னு வைங்களேன். இப்போ இந்த வாரம் புண்ணாக்கு கரைசல் கொடுத்தங்க. ஒவ்வொரு தடவையும் போகிறப்ப வந்து ஜீவாமிர்தம் கொடுப்போம், மீனமிலம் கொடுப்போம். அது வந்து சொட்டு நீர்லேயே அப்படியே விட்டுறலான்னு வைங்களேன்.
மூடி போட்டு மூடி வச்சுட்டு தென்னந்தோப்பு இப்படி மூடி வச்சுட்டு வர சொன்னாங்க.
ஆனால் இதை வந்து இந்த புண்ணாக்கு கரைசல் வந்து சொட்டு நீரில் விட முடியாது, இறச்சித்தே ஊற்றோன்னு வைங்க.
ஓகே.
நம்ம ஊருக்கே 2-3 பேர்தே ஆள் இருக்குது, அவையில் வச்சுட்டே பண்ணை மூடிக்கிட்டு இருக்குதுன்னு பாருங்க. இப்படித்தே போகிற போக்கில் விவசாயம் நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. நம்ம ஐந்தடுக்கு விவசாயம் 6 அடுக்கு விவசாயம்னு போய்கிட்டு இருக்குது. கிளம்பி வந்தாச்சுங்க. கோட்ரஸ் வந்தாச்சு. கோட்ரஸில் அப்படியே சுற்றி மரமும் மரம் சார்ந்த இடமும்னு இருக்குது. அப்படியே ரெசார்ட் மாதிரி இருக்குதுங்க. நாம் வெய்ய காலத்தில் தான் மரம் வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி பேசுகிறோம். மழை காலம் வந்தால் நினைக்கிறதில்ல. எல்லாத்துக்கும் மரம் வைக்கிற விழிப்புணர்வு வரணும். ஓகே, அடுத்த வீடியோவில் ஜீவாமிர்தம் எப்படி தயார் பண்ணுறோம் நாங்கள் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். Okay, thank you.